பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நாங்கள் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதிப்பு போட்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் சென்னை டு திருச்சி கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து நமக்கு ஆறு கிலோமீட்டர் உத்தரமாக சைட் வந்திருக்குறீங்க நம்ம சைட்டில் இருந்து பாத்தீங்கன்னா திருப்பாட்டூர் கோயில் வந்து ஃபேமஸான கோயில் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கோயில் இருக்குது இந்த கூட்டு ரோட்ல இருந்து தான் நமக்கு வந்து ரோட்ல இருந்து உட்படமாக ஆறு கிலோமீட்டரில் நம்ம சைடு வந்து பஸ் ரூட் சைட்டு ஒரு ஆட்டோ வந்து நிற்கிட்டு பாருங்கள் அந்த லெஃப்ட்டு கட் பண்ணால் ஒரு ஆளுக்கு ஆறு கிலோமீட்டர் அது பஸ் ரூட் சைட்டு அதுலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்ரு போனோம்னா நமக்கு மண்பாதை வழியில் ஒரு எட்நூறு மீட்ரு மண்பாதை இருபது அடி வழித்தடம் போதுங்க அருமையான சைட்டுங்க இது திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுக்காங்க அகர ஊராட்சியில் சைட் அமைச்சிருக்குது சைட்டை போயிட்டு காமிக்கிறேன் சைட்டை பாருங்கள் நாங்கள் அந்த திருச்சி நெடுஞ்சாலையிலேருந்து பாடலூர் மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஆறு கிலோமீட்டரில் வந்துருது தார் ரோடு வந்து உட்புறமாக அந்த மண்பாதை வழி பாஞ்சடி வழி போகுது இது வந்து நூறு ஏக்கருக்கு வந்து பொது வழி பாருங்க இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க இது லால்குடி போகிற பஸ் ரூட் சைட்டு ஆப்போசிட்டில் வந்து நம்ம சென்னை டு திருச்சி கன்னியாகுமரி போகிற தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஆறு கிலோமீட்டர் தான் உட்புறமாக பஸ் ரூட் வழியாக வந்துட்டு இந்த மண் பாதைக்கு போகிறதுக்கு இந்த பதினஞ்சு டி வழிதாங்க ஒரு எட்நூறு மீட்டர் நம்ம சைட்டுக்கு போய் ரீச் ஆகுங்க இன்றைக்கி வந்திருக்கிற இடம் திருச்சி மாவட்டங்க லால்குடி ஒரு இது அருமையான சைட்டு அகரம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க ஒரு கொஞ்ச எடுங்க ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு இல்லை ஒரு ஆஸ் ஆசிரமம் கட்டுவதற்கு இல்லை ஒரு காலேஜ் கட்டுவதற்கு இல்லை ஒரு வீட்டு மலை பிரிவுக்கு தரமான சைட்டு நான்கு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க இது திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுக்காவில் வருதுங்க அகரம் ஊராட்சிங்க அருமையான சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க மொத்தம் பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க ஒரு சென்டி நொலி பதிமூணாயிரம் இது ஒரு புஞ்ச இடம் நம்ம சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பாடலூர் கூடலேருந்து நமக்கு ஐந்து கிலோமீட்டரு தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து தான் உட்புறமான சைட்டு வருதுங்க அந்த தாரோட சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அகரத்துக்கு வருதுங்க அது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு அந்த பஸ் ரூட் சைட்டில் வந்து நமக்கு அகரம் ஊராட்சி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பஸ் ரூட்டில் வந்து பஸ் ஸ்டாப்லேருந்தே நமக்கு ஒரு எட்நூறு மீட்ரு மண்பாதை பொது வழி பாதைங்க அது வரைபடத்தில் வழி இருக்குது பஞ்சாயத்து வரைபடத்தில் வழி இருக்குது முப்பது நாற்பது வருடங்கள்லாம் அந்த வழியை பயன்படுத்திட்டு வராங்க அந்த முந்நூறு நானூறு ஏக்கர் தான் அங்கே சைட்டு நம்ம சைட்டை ஒட்டி பார்த்திங்கன்னா மலைப்பகுதிகள்லாம் இருக்குது இங்கே தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க நாற்பது அடியிலே தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க ஒரு அருமையான சைட்டுங்க இது திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுக்காங்க இது அகரம் ஊராட்சிங்க நான்கு ஏக்கர் அறுபது சென்ட்டு ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரம் ஓனர் சொல்கிறாருங்க கொஞ்ச இடங்க அருமையான சைட்டு இடம் வந்து பவுண்ட்ரி வந்து ஸ்கொயராக இருக்குது டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க நம்ம சைட்லேருந்து திருச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான் திருச்சி வரும் நம்ம பெரம்பலூர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க அருமையான சைட்டு மதுரை ஒரு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வருங்க சென்னை ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வரும் அது இது வந்து தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஐந்து ஆறு கிலோமீட்டர் தான் வருதுங்க அருமையான சைட்டு மிஸ் பண்ணிட்டாதீங்க நான்கு ஏக்கர் அறுபது சென்ட்டு இடங்க இது ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு இந்த அருமையான சைட்டை மிஸ் பண்ணிட்டாதீங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டணும்னு வந்து காமிக்கிறோம் இடப்போட்டிருந்தால் ஓனரில் பேசிக்கலாம் ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரங்கு இது இது திருச்சி மாவட்டங்க இது லால்குடி தாலுக்கா அகரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது வழித்தடம் வந்து இருபது அடி வழித்தடம் வந்து ஐம்பது வடங்களாக யூஸ் பண்ணுறாங்க வழித்தடம் பிரச்சனை இல்லைங்க ஒரு ஆசிரமம் கட்டலாம் ஒரு மனை பிரிவுக்கு போட்டுக்கலாம் இல்லை ஒரு காலேஜ் கட்டலாம் பாருங்கள் டூ வீலர்லாம் போது பாருங்கள் இந்த வழித்தடம் வந்து நாற்பது ஐம்பது வடங்களாக இருக்குதுங்க எனக்கு ஆயிரம் இடம் போட்டுதான் பேசிக்கலாம் நானூற்றி அறுபது சென்ட்டு ஒரு சென்டின் விலை வாங்க விலையில் பேச்சுவார்த்தைப்பட்டதுங்க அருமையான சைட்டுங்க நான்கு ஏக்கர் அறுபது சென்ட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் இட வந்து காமிக்கிறேன் இடம் இந்த ஓனாண்ட பேசிக்கலாம் நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம் தாங்க லோ பட்ஜெட் இடங்கள் வந்து இப்போது நம்ம தமிழ்நாட்டில் கிடைப்பது மிகவும் கடினம் இருக்கிறத நம்ம கொடுக்குறோம் பயன்படுத்திங்க உங்களை வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக நாங்கள் அனுக்கு அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம் இங்கே விவசாய சைட்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெங்காயம் பூண்டு தவறை எள் கம்பு சோளம் இதெல்லாம் வந்து அருமையான முறையில் விவசாயம் செய்கிறாங்க மண் வந்து அருமையான புஞ்சை மண்ணுங்க நான்கு ஏக்கர் அறுபது சென்ட்டு ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரங்க மண் பாருங்கள் அருமையான மண் எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தா ஓன்லாண்டி பேசிக்கிறாங்க வாழ்க்கை தமிழ் வளர்க்க தமிழ் வளர்க்க தமிழ்நாடு நன்றி வணக்கம்